Hi friends, welcome to our channel. நம்ம சப்ஸ்கிரைபரோட ரிக்வஸ்ட் படி இன்றைக்கி டே 44 ஆஃப் ஆரி ஒர்க் தான். ஸோ ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா 43 டேஸ் கம்ப்ளீட் பண்ணியிருக்கோம். அண்ட் அதோட வீடியோஸ் நம்மளோட சேனலில் இருக்குது. உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா நீங்கள் பார்த்துக்கலாம். அண்ட் இன்றைக்கி நமக்கு டே 44 தான். அண்ட் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இந்த ப்ளவுஸுக்கு தான் ஒர்க் பண்ண போகிறோம். ஆல்ரெடி டே 43ல் இந்த ப்ளவுஸோட கைகளுக்கு நம்ம இந்த மாதிரி பியூட்டிஃபுல்லாக டிசைன் பண்ணி எடுத்திருக்கோம். அதுவும் ரொம்ப லோ பட்ஜெட்டில். நீங்கள் அந்த வீடியோ பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். ஸோ அந்த வீடியோவும் நம்மளோட சேனலில் இருக்குது. உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா பார்த்துக்கலாம். டே 43ன்ட்டு இருக்கும். தேவைப்பட்டுனா நீங்கள் பார்த்துக்கோங்க. அண்ட் லாஸ்ட் வீடியோவோட கண்டினியூஷன் தான் இந்த வீடியோ. ஸோ நான் லாஸ்ட் வீடியோலேயே சொல்லியிருப்பேன் அந்த வீடியோவோட கண்டினியூஷன் தான் இந்த வீடியோ அப்படின்ட்டு. ஸோ அந்த வீடியோவில் நம்ம இந்த ப்ளவுஸோட கைகளுக்கு அழகாக டிசைன் பண்ணியிருந்தோம். அண்ட் இந்த வீடியோவில் நான் இந்த ப்ளவுஸோட கழுத்துக்கு அழகாக டிசைன் பண்ண போகிறதா சொல்லியிருந்தேன். அண்ட் இதோட பட்ஜெட் பார்த்திங்கன்னா ஜஸ்ட் 100 கூட ஆகலைங்க. அவ்வளவு லோ பட்ஜெட்டில் தான் நம்ம ஒர்க் பண்ணியிருக்கோம். நார்மல் நீடில் ஆரி தெரியாதவங்களுக்காக பியூட்டிஃபுல்லாக டிசைன் பண்ணிகிட்ருக்கோம். அண்டு இந்த ப்ளவுஸோட கழுத்தில் பார்த்தீங்கன்னா நான் செயின் ஸ்டிச் போட்டு எடுத்திருக்கேன். ஸோ செயின் ஸ்டிச் போடுறது எப்படி அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியலை அப்படின்னா அது நம்மளோட டே 43 வீடியோவில் இருக்குது. உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா நீங்கள் பார்த்துக்கோங்க. ஸோ இது நார்மல் நீடில் தான் இந்த செயின் ஸ்டிச் போட்டிருக்கோம். அண்டு மெஷின் இருந்துச்சுன்னா நீங்கள் தையல் மிஷினில் கூட போட்டுக்கலாம். அண்ட் இது பார்த்தீங்கன்னா நான் நார்மல் நீடில் தான் போட்டிருக்கேன். கைத்தையல் மாதிரி போட்டு எடுத்திருக்கேன். பாருங்கள், ரொம்பவுமே பியூட்டிஃபுல்லாக இருக்குது. பார்க்குறதுக்கு ஆரி நீடில் பண்ணக்கூடிய சேம் செயின் ஸ்டிச் மாதிரியே தான் இருக்குது. எந்த ஒரு டிஃப்ரென்ஸும் தெரியாது பார்க்குறதுக்கு, அந்த அளவுக்கு பியூட்டிஃபுல்லாக இருக்கும். அண்டு இந்த ஒர்க் பார்த்திங்கன்னா கொஞ்சம் கிராண்டாக பியூட்டிஃபுல்லாக இருக்குது. ஸோ இதை நீங்கள் தாராளமாக ட்ரை பண்ணலாம். ரொம்பவுமே லோ பட்ஜெட்டில் நம்மளால் இந்த மாதிரி பண்ண முடியும். அண்டு கழுத்துலேயுமே இப்போது செயின் ஸ்டிச் போட்டு எடுத்ததுனால ரொம்பவுமே நல்லா இருக்குது. அண்ட் இந்த செயின் ஸ்டிச் எதுக்கு நம்ம போடுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஆரி லுக் கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான். நம்ம நார்மல் நீடில் பண்ணோம் அப்படிங்கிறது தெரியாமல் ஜஸ்ட் ஆரி மாதிரியே இருக்கிறதுக்காக தான் இந்த செயின் ஸ்டிச் போட்டிருக்கோம். ஸோ இது நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். பார்க்குறதுக்கு அப்படியே ஆரி ஒர்க் மாதிரி தான் இருக்கும். ஜஸ்ட் ட்ரை பண்ணிவிட்டு உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ் எல்லாம் எப்படி சொல்கிறாங்க என்ன சொல்கிறாங்கன்ட்டு நீங்கள் வந்து பாருங்கள். நீங்கள் இதை வந்து ஜஸ்ட்டு ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ நம்மளோட சேனலில் பார்த்தீங்கன்னா 30 ருபீஸில் நம்ம எப்படி ஆரி ஒர்க் நார்மல் நீடில் பண்ணுறது, 50 ருபீஸ்க்கு எப்படி பண்ணுறது, 100 ருபீஸ்க்கு எப்படி பண்ணுறது, இந்த மாதிரி நிறைய வீடியோஸ் இருக்குது. உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா நீங்கள் ஃப்ரீ டைமில் பார்த்துக்கோங்க. அண்ட் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம இந்த ஒர்க் பண்ணுறதுக்காக என்னென்ன எடுத்திருக்கோம் அப்படின்னா ஆரி பீட்ஸ் எடுத்திருக்கோம். ஸோ ஆக்சுவலி ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த ப்ளவுஸோட நெக்குக்கு நான் டிசைன் பண்ணுறதா தான் பிளான் பண்ணியிருந்தேன். அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா இந்த ப்ளவுஸோட கைகள்லேயே ஒரு விஷயம் மிஸ் ஆகுது. ஸோ அது இப்போ ரொம்ப ட்ரெண்டிங்காக இருக்கக்கூடிய விஷயம். ஸோ அதை நம்ம பண்ணால் நல்லாயிருக்கும், அதுவும் சிம்பிளாக லோ பட்ஜெட்டில் பண்ணால் நல்லாயிருக்கும் அப்படிங்கிறதுக்காக தான் நான் வந்து இந்த வீடியோ போட்டிருக்கேன். அண்டு இந்த வீடியோவில் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா நம்ம இந்த ப்ளவுஸோட கைகளுக்கு ஹேங்கிங் தான் வைக்க போகிறோம். ஸோ ஹேங்கிங் பார்த்திங்கன்னா நிறைய பேருக்கு வைக்கிறதுக்கு தெரியாது.
ஷாப்ஸில் வாங்குவீங்க, ரொம்பவுமே கொஞ்சம் காஸ்ட்லியாக இருக்கும். ஸோ நம்ம இந்த ரெண்டு மெட்டீரியல்ஸை யூஸ் பண்ணி நம்ம ஹேங்கிங் வைக்க போகிறோம். என்னென்ன மெட்டீரியல்ஸ்னால் ஆரி பீட்ஸும் நம்மளோட வீட் பீட்ஸும் தான். இந்த ரெண்டை யூஸ் பண்ணி தான் நம்ம ஹேங்கிங் வைக்க போகிறோம். ரொம்ப சிம்பிளாக அண்டு உங்களுக்கு நிறைய டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் பீட்ஸ் வாங்க கிடைக்கும். அண்டு இதில் பார்த்திங்கன்னா இந்த ப்ளவுஸுக்கு செட் ஆகுற மாதிரி, இந்த ஒர்க்குக்கு செட் ஆகுற மாதிரி தான் ரொம்பவுமே சிம்பிளாக நம்ம ஒரு ஹேங்கிங் கொடுக்கலாம் அப்படின்ட்டு பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ அதுக்காக தான் நம்ம இன்றைக்கி இந்த ரெண்டு மெட்டீரியல்ஸ் தான் எடுத்திருக்கோம். அண்ட் நம்மளோட ஆரி பீட்ஸோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா ஜஸ்ட் 20 ருபீஸ் தான். அண்ட் நம்மளோட வீட் பீட்ஸோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா ஜஸ்ட் 8 ருபீஸ் தான். ஸோ குவான்டிட்டியை பொறுத்து வீட் பீட்ஸோட ப்ரைஸ் வந்து இன்க்ரீஸ் ஆகும். ஸோ இது வந்து 8 ருபீஸ் தான். ஸோ ஜஸ்ட் 28 ருபீஸில் நம்மளே நம்ம கையால் ஆரி ஒர்க்குக்கு ஹேங்கிங் லேஸ் கொடுக்க முடியும், சாரி ஹேங்கிங் கொடுக்க முடியும். ஸோ நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ ஷாப்ஸில் நம்ம வந்து ஹேங்கிங் செப்பரேட்டாக வாங்கினோம் அப்படின்னா நமக்கு ஹேங்கிங் லேஸ் அவைலபிளாக இருக்கும். அதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா ரொம்பவுமே ஜாஸ்தியாக இருக்கும். லைக் 90 ருபீஸ், 100 ருபீஸ் இந்த மாதிரி இருக்கும். அதுக்கு நீங்களே இந்த மாதிரி பண்ணிக்கலாம், ரொம்பவுமே நல்லாயிருக்கும். இதை ஜஸ்ட் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவும் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும். ஆல்ரெடி நீங்கள் ஸ்டிச் பண்ணி வச்சுருக்கக்கூடிய ஏதாவது ப்ளவுசஸ், ஆல்ரெடி ஒர்க் பண்ணி வச்ச ப்ளவுசஸ் ஏதாவது இருந்தால் அதில் கூட நீங்கள் இந்த மாதிரி ஒர்க் பண்ணி எடுக்கலாம். ஸோ ரொம்பவும் நல்லாயிருக்கும். ஸோ இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ கம்ப்ளீட்டாக பார்த்துட்டு வீடியோவை ஃபுல்லாக பார்த்துட்டு பிடிச்சிருந்தா இதை ட்ரை பண்ணுங்கள். ஸோ ஃபர்ஸ்ட் பார்த்திங்கன்னா நான் இந்த மாதிரி நீடில் த்ரெட் கோர்த்து எடுத்திருக்கேன். அண்ட் ஒரு எண்டில் இருந்து தான் ஸ்டார்ட் பண்ண போகிறேன். ஸோ ஃபஸ்ட்டு நம்ம இந்த எண்டில் இருந்து ஸ்டார்ட் பண்ணலாம். ஸோ நம்ம வந்து பெரிய ஆரி பீடு ஆல்ரெடி ஸ்டிச் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, ஸோ அதை தான் நம்ம கன்சிடர் பண்ண போகிறோம். ஸோ அந்த ஃபஸ்ட்டு பீட் இருக்கக்கூடிய அந்த இடத்துல தான் நம்ம வந்து நம்மளோட நீடில் இன்சர்ட் பண்ணி எடுக்க போகிறோம். ஸோ எங்கே நம்ம கரெக்டாக நீடில் இன்சர்ட் பண்ணி எடுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம செயின் ஸ்டிச் போட்டு வச்சுருக்கோம் இல்லையா, அந்த இடத்துல தான் நம்ம நீடில் இன்சர்ட் பண்ணி எடுத்துக்கணும். ஸோ அந்த இடத்துல எடுக்கும்போது தான் கரெக்டாக இருக்கும் பார்க்குறதுக்கு. அண்ட் இப்போ பார்த்தீங்கன்னா நான் 4 ஆரி பீட்ஸ் தான் எடுக்க போகிறேன். ஸோ உங்களுக்கு 3 தேவை அப்படின்னா நீங்கள் 3 எடுத்துக்கோங்க, 5னா 5, உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அந்த அளவுக்கு எடுத்துக்கோங்க. நான் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 4 தான் எடுத்திருக்கேன். 4 ப்ளஸ் நம்மளோட வீட் பீட்ஸ் கொடுத்தா நல்லாயிருக்கும் அப்படின்ட்டு தான் நான் 4 எடுத்திருக்கேன். ஸோ இப்போ 4 கொடுத்தாச்சு. அண்ட் இது கூட பார்த்திங்கன்னா நம்ம ஒரு வீட் பீடை எடுத்து நம்ம வச்சுக்க வேண்டியது தான். ஸோ ஒரு வீட் பீடை நீங்கள் கோர்த்து எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு இது ஸ்டிச் பண்ணுறதுக்கு பார்த்திங்கன்னா ரெண்டு விதமாக நம்மளால் ஸ்டிச் பண்ணலாம். ஸோ அதில் நான் வந்து ஃபர்ஸ்ட்டு இந்த இதுக்கு ஒரு மெத்தட் சொல்லி கொடுக்குறேன். அண்ட் அதுக்கப்புறமா இன்னொரு மெத்தட் சொல்லி கொடுக்குறேன். ஸோ இப்போ பார்த்திங்கன்னா நம்ம இப்போ இந்த மாதிரி கோர்த்து எடுத்துக்கிட்டோம். எடுத்துக்கிட்டதுக்கு அப்புறமா நம்மளோட வீட் பீட்ஸை நம்ம வச்சு வீட் பீட்ஸில் வச்சு நம்ம இந்த மாதிரி ஒரு முடிச்சு போட்டு எடுத்துக்கணும். பாருங்கள், இந்த மாதிரி வீட் பீட்ஸில் வச்சு ஒரு முடிச்சு போட்டு எடுத்துக்கணும். எடுத்துக்கிட்டதுக்கு அப்புறமா பார்த்திங்கன்னா கொஞ்சம் லூஸ் ஆயிரும், கொஞ்சம் அங்கே இங்கே மூவ் ஆக தான் செய்யும். ஸோ நம்ம கொஞ்சம் டைட்டாக பிடிச்சி இந்த மாதிரி நம்ம அழகாக கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பண்ண வேண்டியது தான். அண்ட் இதுக்கு அப்புறமா பார்த்திங்கன்னா நம்மளோட நம்மளோட நீடில் நம்ம திரும்பவும் நம்மளோட வீட் பீட்ஸில் இருந்தே நம்ம ஆரி பீட்ஸுக்கு உள்ளாடி அழகாக இந்த மாதிரி கோர்த்து திரும்ப நம்மளோட அந்த செயின் ஸ்டிச் பக்கத்தில் நம்ம இந்த மாதிரி நீடில் இன்சர்ட் பண்ணி எடுத்துக்கிட்டால் போதும். ஸோ இதுதான் ஒரு மெத்தட். ஸோ இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணுங்கள். இல்லை நான் வந்து இன்னொரு மெத்தடும் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறேன், அந்த மெத்தடை கூட நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம். ஸோ உங்களுக்கு எந்த மெத்தட் ஈஸியாக இருக்குது அப்படின்ட்டு ஃபீல் பண்ணுறீங்களோ அதை பண்ணுங்கள். அண்ட் இந்த வீட் பீட்ஸுக்கு பதிலாக பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து இந்த ப்ளவுஸோட கலர் க்ரீன், ஸோ அந்த கலரில் கூட நிறையா இந்த மாதிரி ரெயின் ட்ராப் பீட்ஸ் இதெல்லாம் அவைலபிளாக இருக்குது, ஷாப்ஸில் இருக்குது. ஸோ கொஞ்சம் பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக தான் இருக்கும், 20 ருபீஸ்னெல்லாம் கிடைக்குது. அதை கூட நீங்கள் வாங்கி வந்து யூஸ் பண்ணிக்கலாம். நான் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ரொம்பவுமே சிம்பிளாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த மாதிரி பண்ணிகிட்ருக்கேன். இதுக்கு நெக்ஸ்ட்டு ஸ்டெப் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஃபஸ்ட்டு பீடில் வச்சு ஸ்டிச் பண்ணியிருக்கோம். ஸோ அதுக்கப்புறம் நம்ம வந்து ஒரு 6 ஆரி பீட்ஸ் விட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம வரக்கூடிய ஆரி பீட்ஸுக்கு நேராக வச்சுட்டு அடுத்து நம்ம திரும்ப வந்து நீடில் இன்சர்ட் பண்ணி எடுக்க வேண்டியது தான். ஸோ நம்ம 6 6ஆக கன்சிடர் பண்ணோம் அப்படின்னா நமக்கு வந்து கரெக்டாக நமக்கு கிடைக்கும். ஸோ நம்ம இந்த ப்ளவுஸோட ஒன் சைடு தான் ஸ்டிச் பண்ணிக்கிட்டு இருக்கோம், நெக்ஸ்ட்டு அந்த சைடு ஸ்டிச் பண்ணும்போதும் கரெக்டாக இருக்கும். ஸோ அதுக்காக தான் 6 6ஆக நம்ம கவுண்ட் பண்ணி ஸ்டிச் பண்ணிகிட்ருக்கோம். அண்ட் அகெயின் இதுலேயுமே நம்ம 4 ஆரி பீட்ஸை கோர்க்கிறோம் அண்டு ஒரு வீட் பீடை கோர்க்கிறோம். கோர்த்துட்டு நம்ம இந்த மாதிரி ஸ்டிச் பண்ணி எடுத்துக்க வேண்டியது தான். ஸோ பாருங்கள், இப்போ நம்ம ஜஸ்ட் 2 ஹேங்கிங் வைக்கும்போதே பார்க்குறதுக்கு ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்குது. ஸோ இந்த மாதிரி நீங்கள் தாராளமாக ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவுமே நல்லா இருக்கும். அண்ட் இப்போ ரொம்ப ட்ரெண்டிங்கும் கூட. அண்ட் இதே மாதிரி பார்த்திங்கன்னா உங்களோட சில்வர் ஆரி ஒர்க் நீங்கள் பண்ணக்கூடிய ப்ளவுசஸ்லேயும் நீங்கள் வச்சுக்கலாம். அண்ட் இந்த ரெயின் ட்ராப் பீட்ஸ் வந்து நீங்கள் வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ கொஞ்சம் பெரிய சைஸாக நம்ம வாங்கணும், அப்போ இன்னுமே நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கு. ஸோ அந்த மாதிரி கூட நீங்கள் வச்சுக்கலாம். அண்டு இல்லாட்டி நிறைய டிஃப்ரெண்ட் டைப்ஸ் டிஃப்ரெண்ட் வெரைட்டிஸில் நம்மளால் ஹேங்கிங்ஸ் வைக்க முடியும். ஸோ அப்கமிங் வீடியோஸில் நான் கண்டிப்பாக சொல்கிறேன் எப்படியெல்லாம் வைக்கலாம் அப்படின்ட்டு நான் கண்டிப்பாக உங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறேன். ஸோ இப்போ பாருங்கள், இப்போ நம்ம அகெயின் 6 வந்து தாண்டி நம்ம அடுத்து வந்து கோர்த்து எடுத்திருக்கோம். அதுலேயுமே நம்ம 4 ஆரி பீட்ஸ் ஆட் பண்ணியிருக்கோம். அது கூடால நம்ம ஒரு வீட் பீடை வந்து கோர்த்து எடுத்துகிட்ருக்கோம். ஸோ இது கொஞ்சம் டைம் எடுத்தாலுமே ரொம்ப நல்லா இருக்கும் பார்க்குறதுக்கு. அண்ட் இந்த ஹேங்கிங் நம்ம கொடுக்கும்போது ரொம்ப டைட்டாக வந்து நம்ம த்ரெட்டை வந்து கட்டி எடுக்கக்கூடாது. ரொம்ப டைட்டாக இருந்தால் ரொம்ப ஸ்டிஃபாக இருக்கும், இந்த ஹேங்கிங் வந்து ஆடாது, அப்படியே ஸ்டிஃபாக இருக்கும். ஸோ கொஞ்சம் நமக்கு பார்க்குறதுக்கு நல்லா இருக்காது, ரொம்ப டைட்டாக இருந்த மாதிரி இருக்கும். ஸோ இந்த ஹேங்கிங்கோட ஸ்பெஷாலிட்டியே கொஞ்சம் ஹேங் ஆகணும், கொஞ்சம் அங்கே இங்கே ஆடணும், அதுதான் ஸ்பெஷாலிட்டியே. ஸோ அதனால் நீங்கள் வந்து கொஞ்சம் டைட்டாக கட்டாமல் கொஞ்சம் லூஸாக விட்டுருங்க, அப்போ நமக்கு பர்ஃபெக்டாக கிடைக்கும். அண்டு இப்போ நம்ம ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கிட்டு இருக்கோம் பாருங்கள். ஸோ தேர்டு ஹேங்கிங்கும் ரெடி பண்ணியாச்சு. ஸோ நான் ஃபஸ்ட்டு ஒரு மெத்தட் சொல்லியிருந்தேன், இப்போ நம்ம நெக்ஸ்ட்டு மெத்தட் நம்மளோட நெக்ஸ்ட்டு ஹேங்கிங்குக்கு நம்ம கொடுக்கலாம். ஸோ அதுக்கு முன்னாடி அகெயின் ஆல்ரெடி பண்ண மாதிரியே தான் நம்ம 6 சாரி பீட்ஸ் விட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம வந்து இது பண்ணிக்க போகிறோம். அதுக்காக தான் நான் ஸ்டிச் பண்ணிக்கிட்டு இருக்கேன் பாருங்கள். அண்ட் உங்களுக்கு இந்த மாதிரி பண்ணுறதுக்கு கஷ்டமாக இருக்குது அப்படின்ட்டு ஃபீல் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஆரி லேஸ் அவைலபிளாக இருக்குது, அது கூடவே ஹேங்கிங் லேஸும் அவைலபிளாக இருக்கும். அதை கூட நீங்கள் வாங்கி யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அது உங்களுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும், அப்படி கூட நீங்கள் பண்ணிக்கலாம். அண்ட் இப்போ அகெயின் பார்த்தீங்கன்னா நான் வந்து 6 பீட்ஸ் கவுண்ட் பண்ணி ஸோ 6க்கு அடுத்த பீடில் வச்சு இந்த மாதிரி நான் நம்மளோட த்ரெட்டை இந்த மாதிரி எடுத்தாச்சு. நீடில் இந்த மாதிரி இன்சர்ட் பண்ணி எடுத்திருக்கேன். ஸோ இப்போ அடுத்த மெத்தட் நான் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்க போகிறேன், செகண்ட் மெத்தட். அண்ட் எனக்கு பார்த்தீங்கன்னா இந்த செகண்ட் மெத்தட் தான் ரொம்பவுமே கம்ஃபர்டபுளாக இருக்கிற மாதிரி ஃபீல் ஆச்சு. செகண்ட் மெத்தட் பார்க்கலாம். ஸோ அதுக்காகவும் அகெயின் நம்மளோட 4 ஆரி பீட்ஸை எடுக்க வேண்டியது தான். 4 ஆரி பீட்ஸை கோர்த்து எடுக்கணும். ப்ளஸ் அது கூடால நம்மளோட வீட் பீடை கோர்த்து எடுத்துக்கணும். ஸோ பாருங்கள், நீங்கள் வந்து நீடில் கோர்க்கும் போதே 4 + 1 நம்மளோட 4 ஆரி பீட்ஸ் அண்டு ஒரு வீட் பீட் இந்த மாதிரியே நீங்கள் வந்து நீடிலே நீங்கள் இந்த மாதிரி கோர்த்து எடுத்துக்கோங்க. நீடிலே எடுக்கும்போது உங்களுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஸோ இப்போ பாருங்கள், நம்ம கோர்த்து எடுத்தாச்சு. இதை இப்போ நம்ம இழுத்து விட வேண்டியது தான். அண்ட் இப்போ நம்ம கேர்ஃபுல்லாக இந்த மாதிரி இழுத்து விடணும். ஸோ பாருங்கள், நான் உங்களுக்கு கொஞ்சம் ஜூமிங்கில் காமிக்கிறேன். ஸோ பாருங்கள், இந்த மாதிரி இழுத்து விட வேண்டியது தான். இதுதான் செகண்ட் மெத்தட். இந்த மாதிரி இழுத்து விட்டதுக்கு அப்புறமா நம்ம இந்த நீடில் அப்படியே திருப்பி எடுத்துட்டு நம்ம ஜஸ்ட்டு ஃபஸ்ட்டு வீட் பீடை அப்படியே விட்டுட்டு நம்ம ரிமைனிங் இருக்கக்கூடிய ஆரி பீடுக்குள்ளாடி நம்மளோட நீடில் இன்சர்ட் பண்ணணும். இன்சர்ட் பண்ணிக்கிட்டு அப்படியே நீங்கள் வந்து அந்த கிளாத்தில் அவர் நம்மளோட செயின் ஸ்டிச் போட்ட அந்த இடத்துல வச்சு நீங்கள் வந்து லைட்டாக நீடில் குத்தி நீங்கள் கேர்ஃபுல்லாக இந்த மாதிரி ஜஸ்ட் இழுத்து எடுத்தால் மட்டும் போதுங்க. இழுத்து எடுக்கும்போது சம்டைம்ஸ் நம்மளோட வீட் பீடு வந்து திரும்பிடும். இந்த மாதிரி பாருங்கள், திரும்பி இருக்குது. ஸோ இந்த மாதிரி திரும்பும்போது அதை நம்ம மெதுவாக திருப்பி விட்டால் போதும். ஸோ நம்ம மெதுவாக அதை இந்த மாதிரி பிடிச்சி அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டால் மட்டும் போதும். ரொம்பவுமே சிம்பிள் பாருங்கள். ஸோ நீங்கள் ஆல்ரெடி பார்த்துருப்பீங்க, நம்ம வந்து நீடலை எங்கே குத்துனோம் அப்படின்னா நம்மளோட செயின் ஸ்டிச் கிட்ட தான். ஸோ அதுக்கு மேலே போகவே போகக்கூடாது, செயின் ஸ்டிச் பக்கத்தில் தான் நம்ம குத்தி எடுக்கணும். ஸோ பாருங்கள், அண்ட் நம்ம ஒவ்வொரு ஹேங்கிங்ஸ் பண்ணும்போதும் நம்மளோட த்ரெட்டு வந்து கொஞ்சம் டைட் ஆகலாம், கொஞ்சம் லூஸ் ஆகலாம். ஸோ அதை நம்ம வந்து கடைசியில் வந்து அட்ஜஸ்ட் பண்ணி எடுக்க வேண்டியது தான். ஸோ அதான் நம்மளோட வேலையே. அண்ட் இந்த மாதிரி பண்ணிக்கோங்க. அண்டு ஸோ ஆக்சுவலி இன்றைக்கி நான் இவ்வளோ ஒர்க் தான் பண்ணியிருக்கேன். ஹேங்கிங் மட்டும்தான் இந்த ப்ளவுஸுக்கு கொடுத்துருக்கேன். ரீசன் வந்து என்னோடய எல்லா வீடியோஸும் நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு புரியும், டைம் இல்லை, அதுதான் ரீசன். ஸோ இன்றைக்கி சண்டே தான் இந்த ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன். இருந்தாலுமே இன்றைக்கி ரொம்ப பிஸி, சண்டே ரொம்ப பிஸியாக இருந்துச்சு, எனக்கு சுத்தமாக டைம் இல்லை. ஸோ அதனால தான் சரி ஓகே நம்ம இன்றைக்கி இந்த ஒர்க்கு பண்ணலாம் அண்ட் இதை வீடியோவாக போடலாம், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குமே அப்படின்ட்டு தான் நான் வந்து இந்த மாதிரி இதை வீடியோவாக போடுறேன். நாளைக்கு இந்த ப்ளவுஸோட கழுத்துக்கு ஒர்க் பண்ணுறது வீடியோவாக போடுவேன். ஸோ நாளைக்கு பாருங்கள், மறக்காமல் பாருங்கள். அண்டு இது வரைக்கும் நீங்கள் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோஸ் பார்த்துட்ருக்கீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். அண்ட் உங்களுக்கு ஏதாவது சஜஷன்ஸ் ஒரு ஏதாவது விஷயங்கள் கேட்கணும், டவுட்ஸ் என்ன இருந்தாலுமே நீங்கள் வந்து தாராளமாக எனக்கு கமெண்ட் பண்ணலாம். நான் உங்களோட கமெண்ட்ஸுக்கு ரிப்ளை பண்ணுவேன். அண்ட் ஒரு சிஸ்டர் எனக்கு வந்து கமெண்ட் பண்ணியிருந்தீங்க லாஸ்ட் வீடியோவில், எல்லாமே ஓகே சிஸ்டர், பட் மைக் வந்து கொஞ்சம் டிஸ்டன்ஸில் வச்சு பேசுங்க, காற்று வந்து பேசும்போது காற்றும் வருது அப்படின்ட்டு. ஸோ உங்களோட சஜஷனுக்கு ரொம்ப thanks, நீங்கள் சொன்னதுக்கு ரொம்ப thanks. And இந்த வீடியோவில் வந்து கொஞ்சம் இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கும் அப்படின்ட்டு நான் நினைக்கிறேன். ஸோ நீங்கள் வந்து பார்த்துட்டு கேட்டுட்டு எப்படி இருக்கு அப்படின்ட்டு சிஸ்டர் ப்ளீஸ் எனக்கு சொல்லுங்கள். நீங்கள் சொன்னீங்க அப்படின்னா நெக்ஸ்ட்டு வீடியோவில் இன்னும் எனக்கு கொஞ்சம் இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இல்லை இது ஓகேவா, இல்லை இன்னுமே அந்த மாதிரி தான் இருக்கா அப்படின்ட்டு நீங்கள் சொல்லுங்கள். நான் வந்து நெக்ஸ்ட்டு வீடியோவில் கண்டிப்பாக வந்து இம்ப்ரூவ் பண்ண பார்ப்பேன். அண்டு இப்போ பாருங்கள், நம்ம ஆல்மோஸ்ட் இந்த மாதிரி ஸ்டிச் பண்ணி எடுத்திருக்கோம். ஸோ நிறைய கலர்ஸில் அவைலபிளாக இருக்குது பீட்ஸ் அண்ட் ஸ்டோன்ஸ் எல்லாம். உங்களுக்கு எந்த கலர் வேணுமோ அந்த கலரில் நீங்கள் வச்சுக்கலாம். ஸோ ஆல்ரெடி உங்ககிட்ட ஸ்டிச் பண்ண ப்ளவுசஸ் இருக்குது. ஸோ 3/4 ஸ்லீவ்ஸுக்கு தான் இது ரொம்பவுமே செட் ஆகும். இந்த மாதிரி ஹேங்கிங்ஸ் 3/4 ப்ளவுஸ் மீன்ஸ் கொஞ்சம் 3/4ன்னு சொல்லாமல் கொஞ்சம் மேலே நிற்கிற மாதிரி, எல்போ கொஞ்சம் எல்போலேருந்து கொஞ்சம் மேலே இருக்கிற மாதிரி நம்ம கொடுத்தாச்சுன்னா நம்மளோட ஹேங்கிங் வந்து அழகாக இந்த மாதிரி தெரியும், பார்க்குறதுக்கு பியூட்டிஃபுல்லாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். ஷார்ட் ஸ்லீவ்ஸ்னாலுமே ரொம்ப நல்லாயிருக்கும். ஷார்ட் ஸ்லீவ்ஸுக்கும் அழகாக தான் இருக்கும். நீங்கள் வந்து தாராளமாக ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஸோ இதோட கண்டினியூஷன் வீடியோ நான் நாளைக்கு அப்லோட் பண்ணுறேன். ஸோ அந்த வீடியோவில் பார்த்திங்கன்னா நம்ம இந்த ப்ளவுஸோட கழுத்துக்கு வந்து அழகாக டிசைன் பண்ணலாம். ஸோ இந்த ப்ளவுஸோட கைக்கு நான் எப்படி டிசைன் பண்ணேன், எப்படி நான் ஒர்க் பண்ணேன் அப்படின்ட்டு உங்களுக்கு பார்க்கணும் அப்படின்னா லாஸ்ட் வீடியோவில் இருக்குது, நீங்கள் பார்த்துக்கலாம். ஸோ டே 43 வீடியோவில் இருக்குது, நீங்கள் பார்த்துக்கோங்க. ஸோ இந்த மாதிரியே நம்ம இப்போ இந்த பக்கம் ஸ்டிச் பண்ணி எடுத்துட வேண்டியது தான். ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும், பாருங்கள், பியூட்டிஃபுல்லாக இருக்குது. அண்டு நம்ம பார்த்திங்கன்னா ஆரி சுத்தமாக தெரியாதவங்களுக்காக நார்மல் நீடில் ரொம்ப லோ பட்ஜெட்டில் நம்மளால் முடிஞ்ச மாதிரி அழகாக டிசைன் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ ஒவ்வொரு வீடியோஸ்லேயும் நம்ம ஒவ்வொரு டிசைன் கொடுத்துருப்போம், ஒவ்வொரு டிசைன் ஒவ்வொரு பேட்டர்ன் கொடுத்துருப்போம். ஸோ ஃப்ரீயாக இருக்கிற டைமில் நீங்கள் வீடியோஸ் பாருங்கள். அண்ட் பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள் அண்டு கமெண்ட் பண்ணுங்கள், என்னை மோட்டிவேட் பண்ணுங்கள். ஸோ உங்களோட கமெண்ட்ஸ் எல்லாமே எனக்கு ரொம்ப வேல்யூபிள். அண்ட் இப்போ பாருங்கள் எவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்குது அப்படின்ட்டு ரொம்பவுமே ஒரு கிராண்ட் லுக் கொடுக்குது. அண்ட் கீழே பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டில் நம்ம வந்து வீட் பீட் கொடுத்துருக்கோம். இதுக்கு பதிலாக நீங்கள் என்ன பீட் வேணும்னாலும் கொடுத்துக்கலாம், கொஞ்சம் நல்லா இருக்கும். பட் வந்து நம்ம இந்த ஆரி பீடை விடவும் கொஞ்சம் பெருசாக கொடுக்கணும்.
இதில் பார்த்தீங்கன்னா வீட் பீட் ஆனதுனால நம்ம பெருசாக கொடுக்கலனாலும் நல்லா தான் இருக்குது. பட் நீங்கள் கொடுக்கும்போது உங்கள்கிட்ட இந்த மாதிரி வீட் பீட் கிடையாது அப்படின்னா நீங்கள் வாங்கும்போது கொஞ்சம் பெருசாக ஏதாவது டிஃப்ரெண்ட்டாக பீட் வாங்குங்க, ரொம்பவுமே நல்லாயிருக்கும். ஸோ இப்போ பாருங்கள் எவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்குது அப்படின்ட்டு. அண்டு உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும், யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்ட்டு நான் நம்புகிறேன். அண்ட் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அண்டு உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் யாருக்காச்சும் இந்த மாதிரி ஒர்க் பண்ணணும் அப்படின்ட்டு ஐடியா இருக்குது அப்படின்னா அவங்களுக்கு மறக்காமல் இந்த வீடியோஸை ஷேர் பண்ணுங்கள், அவங்களுக்குமே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இப்போ பாருங்கள் எவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்குது அப்படின்ட்டு. இதை நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.